பூமி சுதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீசே வந்து சுத்தமாக வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ராணி. அதே மாதிரி சாவித்திரி வந்து நலங்கு வைக்கிறப்ப அவங்க பெருமூச்சு விட்றாங்க. ஒன்றும் இல்லாத பொண்ணுக்கு எவ்வளோ நகையை வந்து போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க சாவித்திரி காலில் நம்ம மல்லிகா. அப்பான்னு பார்த்து பரவாயில்லம்மா 300 பவுனு பாரு, கிருஷ்ணவேணி சேமித்து வச்சுருந்தா கூட 300 கிராம் கூட சேமித்து வச்சுருக்க முடியாது, அதுவே லட்சக்கணக்கில் வரும். அப்படி இருக்கும்போது 300 பவுனு சூப்பர் இல்லை கிருஷ்ணவேணி ஜமாச்சிட்டப்போ அப்படின்னு சொல்லும்போது, பார்த்துமா ஓசியில் கிடச்ச நகைங்கிறனால நீ மாட்டு அலட்சியமாக இருக்க போகிற, நல்லபடியாக வச்சுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது, என்னத்துக்கு இப்போ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ராணி வந்து சத்தம் போடுறாங்க. ஏம்மா எப்படி நகை கிடச்சிருக்கு, நீ எவ்வளோ வந்து பத்திரமா பாதுகாக்கணும்னு நான் வந்து மல்லிகாவுக்கு சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒரு குத்தமா, நல்லதுக்கே காலம் இல்லைன்னு சாவித்திரி மாட்டுக்கும் சொல்லிட்டு போகிறாங்க. பாத்தியா எது நல்லதுக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி ராணி மனசில் நினச்சிட்டு இருக்கிறப்ப தமன்னாவை நலங்கு வச்சுட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. பத்திரமா வந்து இருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப நம்ம சிவமணி மட்டும் அவங்க கேங் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. டேய் இதில் இருக்கிற ஒவ்வொரு இதுவும் ரொம்ப முக்கியமானதுடா அப்படின்னு சொல்லி சிவபெருமானோட ஒரு பொருளை வந்து காட்டுறாங்க. இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டா போதும், நம்ம லைஃப் லாங் என்ன சம்பாதிப்போமோ அதை விட லட்ச மடங்கு இது கிடைக்கும்டா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறேன், தயவு செஞ்சு பிசுறு தட்டாமல் எடுத்துகிட்டு வந்துடு சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. அந்த ஒரு இது விஷயத்தை எடுக்கலாம்னு சொல்லிட்டு ராணி வந்து தூங்காமல் பட்டமாகவே இருக்காங்க. எனக்கு ஏதோ மாப்பிள்ளையை பற்றி சந்தேகமாகவே இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து நம்ம ராணிக்கிட்ட வந்து பேசுனாங்க. மல்லிகா, நீ என்னடி இக்கு வச்சு பேசுகிற, எனக்கு டோட்டலாக நீ பேசுகிறது ஒன்றுமே புரியல. ஏன்னா மாப்பிள்ளை தங்கமானவர்னு நானே வந்து விசாரிச்சுட்டு வந்துட்டேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்கு இப்படியெல்லாம் வந்து பயந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி, நீ மாட்டுக்கு ஏதாவது சொல்லுக்கா, ஆனால் என்னால் தான் நம்பவே முடியல, எனக்கு எங்கேயோ ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்கிற மாதிரியே தெரியுதுங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சிவபெருமான். ஏன்பா நீ வந்து கடைசியில் வந்து எது எதுக்கெல்லாமோ ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டியா, சரி வாங்க வாங்க உங்களை நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வினய் வந்து திங்க் பண்ணுறாங்க. பக்கம் மல்லிகாவுக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. அப்பான்னு பார்த்து தர்ஷினி, மலர்வழி அவங்க எல்லாரும் அங்கே தான் பக்கத்தில் வந்து இருக்காங்க. ஓ மாப்பிள்ளை பையன்ட்டேன் தான் ஃபோன் வருது, நம்ம வந்து தள்ளி நின்று பார்ப்போம்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி நீ தூங்குமா சரியா, நகையை வந்து பெட்டியில் வச்சு பூட்டிடுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளை வந்து ஃபோன் பண்ணவே இல்லை. மல்லிகாவோட லவ்வர் தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனை வந்து எடுக்கிறதுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சோமனியோட அசிஸ்டண்ட் மாப்பிள்ளை இருக்காருல்ல, மல்லிகா கழுத்தில் தாலி கட்டுறேன்னு சொல்லி ஏமாத்தலான்னு இருக்காங்களே, அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாட்ட பேசுகிறாங்க. நான் வந்து இப்போ மல்லிகா ரூமுக்கு வந்து போயிட்டு அவங்கள கீழே கூட்டிகிட்டு வந்துட்டு சோமனிக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆகும், காலையில் வந்து அந்த 300 பவுனை எடுத்துகிட்டு நம்ம மட்டும் இங்கேருந்து போயிட வேண்டியதுதான், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிப்பா அப்படியே செஞ்சிருங்கிற மாதிரி சொன்னேன். கீழே வந்து குடுகுடுன்னு வராங்க நம்ம மல்லிகா. ஏன்னா ஃபோன் பண்ணது அவங்க லவ்வரு. அப்பன்னு பார்த்து வேதனையோட பேசுகிறாங்க. என்னடா இப்போ ஃபோன் பண்ணியிருக்க, இந்த இடத்துக்கு எதுக்குடா வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ என்னை லவ் பண்ணியா இல்லையா, உன் கண்ணில் என்னோட காதலை வந்து பார்த்துருக்கேன், நீ பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லி அந்த பையன் மாட்டுக்கு பேசுகிறாங்க. இல்லைடா நான் உன்னை லவ் பண்ணவே இல்லை. நீ லவ் பண்ணலையா, நீ சும்மா காய்ச்சுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்க. நீ என்ன லவ் பண்ண, நான் உன்னை லவ் பண்ணேன், இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை, நான் எல்லாட்டையும் பேசி டயத்தை வந்து வாங்குறேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல அந்த பையன். அப்பான்னு பார்த்து நான் இங்கேருந்து போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை, நாளைக்கு எனக்கு கல்யாணம், இதை மாற்றக்கூடிய சக்தியும் எனக்கு கிடையாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம ராணி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. நீ இங்கேருந்து போனேன்னு வச்சுக்கியே அப்புறம் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதுன்னொன்னே ஒரு இடத்துல ஏறி நிற்கிறாங்க. கல்லை தூக்கி கிணத்துக்குள்ளே வந்து போடுறாங்க. சத்தம் வந்து செம்மையாக வந்து கேட்குது. உடனே வந்து மல்லிகா திரும்பி பார்க்கும்போது, நாங்கள் கிணத்துக்குள்ளே கல்லை தான் தூக்கி போட்டோம், எனக்கு தெரியும் நீ இந்த பையனை லவ் பண்ணியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவுமே சொல்லலாம் மௌனமாக தான் இருக்காங்க அந்த இடத்துல. இந்த விஷயத்தை எப்படி தெரியுமா நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி ராணி வந்து ஃப்ளாஷ்பேக் சீன் வந்து சொல்கிறாங்க. மல்லிகா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து மொட்டை மாடியில் வந்து பார்க்குறாங்க நம்ம ராணி. யார்கிட்டயும் வந்து பாட்டமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என் ஃபோனில் வந்து சார்ஜே இல்லைம்மா, ஃபோன் பண்ண முடியல, உன் ஃபோனை வந்து கொடுக்குறியான்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க அந்த இடத்துல மல்லிகா ஃபோனை. எனக்கு குடிக்க மட்டும் தண்ணி எடுத்துருவான்னொன்னே அப்படியே அவங்க தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நான் குடிக்க வேண்டிய பச்சை கலர் பாட்டிலில் தான் நீ வந்து எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிக்கான்னு சொல்லிட்டு ராணி ரூமுக்கு வந்து போய் அந்த பச்சை கலர் பாட்டில் வந்து எடுக்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த பையனுக்கு வந்து திருப்பியும் கால் பண்ணுறாங்க. மல்லிகா நீ ஃபோன் பண்ண எனக்கு தெரியுமா, நான் நீயும் லவ் பண்ணல, அதெல்லாம் மறந்துடாத, எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட வந்து பேச வரேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டோன்னே, டேய் நான் யாரை நினச்சி பேசிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து ராணிடா, மல்லிகாவோட அக்கா, சாரிக்கா சாரிக்காங்கிற மாதிரி சொன்னோன்னே, அக்கா எங்கள் வாழ்க்கையை வந்து இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, இனிமேட்டு நான் ஃபோன்லாம் பண்ண மாட்டேங்கிற மாதிரி ஜகா வாங்கி பேசுகிறாங்க. டேய் என்னடா என்ன அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்க, மல்லிகாக்கு அக்கானா எனக்கும் அக்கா தானே அப்படின்னு சொல்லும்போது என்னை மேடம்னு கூப்பிட்றான்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. உடனே மேடம்ங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
மேடம் நான் வந்து மல்லிகா வந்து லவ் பண்ணுறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொன்னேன். எங்கடா வேலை பார்க்குறேன்? இது மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்லி அவங்க சம்பளம்லேருந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, மல்லிகாவும் இந்த பையனை லவ் பண்ணுறாளா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது மல்லிகா வந்தோடனே ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இந்த நம்பரை வந்து நோட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி நம்பரை வந்து நோட் பண்ணோன்னே அப்படியே வந்து செல்ஃபோனை வந்து கொடுத்துட்றாங்க மல்லிகா கிட்ட. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம என்ன நீங்கள் எல்லாம் லவ் பண்ணீங்க கரெக்டு தானே, எதுக்காக அந்த பையனை வந்து லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்க, உண்மையை சொல்லு. ஆமாக்கா நான் இந்த பையனை தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரி உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை, இருந்தாலும் கஷ்டம். இப்போ கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய மாப்பிள்ளையை வந்து சமாளிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ என்ன பண்ணட்டும், நான் வேணா எங்கள் அப்பா அம்மாவோட வந்துட்டா. டேய் உங்களுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் கல்யாணம்லாம் பண்ணி வைக்கலாம் முடியாதுடா, அவ்வளோ வந்து இதில் கஷ்டம் இருக்குடா, அந்த பையனை வேற சமாளிக்கணும்ல, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி உட்காந்து மாப்பிள்ளையை மாற்றணும்னா அந்த பையன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு எனக்கு தான் தெரியுங்கிற மாதிரி ராணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. செம்ம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இருக்கு போல இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.